இதற்கிடையில் காரணம் பல நூறு கடந்தாய் மாறாது. இலைகளில் முதிர்ச்சி வெவ்வேறு அறிந்தாய் முறியாது. இறகுகளில் எண்ணிக்கை கிடையாது அணைப்பாய் விலகாது. இல்லை எனில் அறியாமை அகலாது சிவனே வேறு யாரு. இதற்கிடையில் ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் இதற்கிடையில்னு காரணம் பல நூறு இருக்கலாம். பல நூறு இருந்தாலும் அதை கடந்தாய் மாறாது, மாறாதே தாக்கமின்றி கடக்கிறார். இலைகளில் முதிர்ச்சி வெவ்வேறு, ஒவ்வொரு இலைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு முதிர்ச்சி இருக்கலாம். வெவ்வேறு இருந்தாலும் அதை அறிகிறார் முறியாது. எந்த கிளையும் முறியப்பட்டு அறியாமலேயே அறிந்தாய் முறியாது, முறியாது அறிகிறார். இறகுகளில் எண்ணிக்கை கிடையாது அணைப்பாய் விலகாது. ஒவ்வொரு இறகுன்னு தனியா என்ன போனா மொத்தம் எத்தனை இறகு அப்படின்னு அதற்கு ஒரு எண்ணிக்கை கிடையாது. ஆனாலும் அணைப்பாய் விலகாது. இறகுகளுக்கு எண்ணிக்கை எண்ணப்படலைனாலும் அந்த இறகுகளை எண்ணப்பட்டதாக ஒன்றிணைத்து சேர்த்தே அணைக்கிறார். சிறகுகளாக இறகுகள் விரியப்பட. இல்லை எனில் அறியாமை அகலாது சிவனே வேறு யாரு. இல்லை இல்லைன்னு சொல்ல வந்தா இல்லைன்னா அறியாமை விலகாது, அறியாமை அகலாது. இல்லைன்னா அந்த இடத்த நிரப்ப யாரு? அதனால்தான் சிவனே வேறு யாரு.